Hi everyone. 2 நாட்களுக்கு முன்னர் கொழும்பிலே 2 மாணவர்கள் 67வது மாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது, சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இந்த இருவரின் உயிரிழப்பு தற்கொலையா அல்லது கொலையா அல்லது தவறி விழுந்தார்களா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இந்த 2 மாணவர்களும் அந்த கட்டட தொகுதியில் நுழைந்ததன் பின்னர் சிறிது நேரத்திலே மாணவன் மாத்திரம் வெளியிலே வந்து பாதையில் எதிர் திசையில் இருந்த நபரிடம் ஒரு பொருளை வாங்கி சென்றுள்ளார். இந்த மாணவர்கள் இருவரும் கட்டட தொகுதிக்கு நடந்து செல்லும் சிசிடிவி கேமரா காட்சிகளும் வெளியாகியுள்ளது. இவர்களின் உடல் அசைவிலே தற்கொலைக்கான அடையாளங்கள் தென்படவில்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு பல சர்ச்சைகளையும் இந்த 15 வயதுடைய மாணவன் மாணவியின் உயிரிழப்பின் பின்னால் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். 2 நாட்களுக்கு முன்னர் கொழும்பிலே கொம்பனி தெருவில் அமைந்துள்ள சொகுசு மாடி கட்டடத்தின் 67வது மாடியிலிருந்து விழுந்து இருவர் உயிரிழந்திருந்தனர். 15 வயதுகளை உடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். காதலர்கள் என கூறப்படும் ஒரே பாடசாலையில் கல்வி கற்கும் இருவரே இவ்வாறு உயிரிழந்திருந்தனர். சினமன் கார்டன் பிரதேசத்திலே அமைந்துள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றிலே 10ஆம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். குறிப்பிட்ட தினத்தன்று 2:30 மணி அளவிலே பாடசாலை நிறைவடைந்ததன் பின்னர் பாடசாலை சீருடையுடன் குறிப்பிட்ட கட்டட தொகுதிக்குள் இருவரும் செல்லும் சிசிடிவி கேமரா காட்சிகளும் பதிவாகியுள்ளது. இருவரும் கட்டட தொகுதிக்கு சென்றதன் பின்னர் உடற்பயிற்சி கூடம் காணப்படும் 5வது மாடிக்கு இருவரும் சென்றுள்ளனர். அங்கே சென்றதன் பின்னர் இருவரும் உடைகளையும் மாற்றியுள்ளனர். அதன் பின்னர் சிறிது நேரத்திலே மாணவன் மாத்திரம் கீழே வருகை தந்து அந்த கட்டட தொகுதியின் அண்மையில் காணப்படும் பாதைக்கு எதிர் திசையில் உள்ள நபரிடம் ஒரு பொருளை வாங்கி சென்றுள்ளார். தற்பொழுது விசாரணைகளில் அந்த மாணவன் வாங்கி சென்ற பொருள் சிகரெட்டுகள் என கூறப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறு இந்த மாணவன் வாங்கி சென்றதன் பின்னர் உடைகளையும் மாற்றியதன் பின்னர் மீண்டும் இருவரும் தமது காலணிகள், பேக் மற்றும் பணப்பையை வைத்துவிட்டு 67வது மாடிக்கு சென்றுள்ளனர். இவ்வாறு 67வது மாடிக்கு சென்ற இருவருமே அந்த 67வது மாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்துள்ளனர். எனவே இது தற்கொலையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என கூறப்படுகின்றது. குறிப்பிட்ட சிசிடிவி கேமரா காட்சிகளில் இவர்களின் உடல் அசைவுகளை வைத்து பார்க்கும் பொழுது இவர்கள் தற்கொலை செய்வதற்கான உடல் அசைவுகள் காணப்படவில்லை என கூறப்படுகின்றது.
எனவே இவர்கள் 67வது மாடியிலிருந்து தவறி விழுந்தார்களா அல்லது இவர்களை யாராவது கொலை செய்தார்களா அல்லது தற்கொலை செய்தார்களா என பல சந்தேகங்களையும் பல கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. எனவே முழுமையான விசாரணைகளின் பின்னரே இது உறுதிப்படுத்தப்படும் எனவும் கூறப்படுகின்றது. தற்பொழுது விசாரணைகள் நடைபெறும் நிலையில் பெற்றோரிடம் நடாத்தப்பட்ட விசாரணையில் இரண்டு பெற்றோர்களும் ஒருவரை ஒருவர் அறிந்தவர்களாகவே காணப்பட்டுள்ளனர். எனவே முரண்பாடுகளும் காணப்படாத நிலையில் இந்த உயிரிழப்புகள் எவ்வாறு நிகழ்ந்தது என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது. 2:30 மணி அளவிலே கட்டட தொகுதிக்கு நடந்து செல்லும் வீடியோ காட்சிகளிலே மாணவியின் தோளிலே ஒரு பேக் காணப்படுவதுடன் மாணவனிடம் 2 பேக்குகள் காணப்படுவதும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போன்று தற்கொலை செய்பவர்களாக இருந்தால் உடைகளை மாற்ற வேண்டிய எந்த விதமான அவசியங்களும் கிடையாது. எனவே இது தற்கொலையாக இருக்காது, கொலையாக அல்லது தவறி விழுந்ததாகவே இருக்கும் என்ற சந்தேகங்களை எழுப்பியிருந்தாலும் முழுமையான விசாரணைகளின் பின்னரே இது தொடர்பான உண்மைத்தன்மைகள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும். என்றாலும் இவர்கள் விழுந்தது அல்லது தற்கொலை செய்தது அல்லது கொலை செய்யப்பட்டதற்கான நேரடியாக பார்த்த எந்த விதமான சாட்சிகளும் இல்லாத நிலையே இதுவரைக்கும் காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.